அண்ணன் சீமான் அவர்கள் சீமானவர்கள் ஆமாம் கொஞ்சக்கெழம அவரை கருப்பு சட்டிலே பார்த்தேன் என் கொஞ்சம் வருத்தமாகச்சு என்னடா அண்ணன் கருப்பு சட்டையை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்கார் இப்போ வெள்ளையில் மாறி இருக்கார் கருப்பு சட்டையில் பார்த்த விட வெள்ளை சட்டையில் அண்ணன் அழகாக இருக்கீங்கண்ணே இப்போ கலையாக இருக்கீங்கண்ணே நீங்கள் கருப்பு சட்டியை தவிர நீ வெள்ளையை போடுங்க மஞ்சளை போடுங்க பச்சையை போடுங்க சிவப்பை போடுங்க கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை நீங்கள் பிங்க் கலர் போடுங்க காய் படம்னா பிங்க் கலர் போடுங்க இல்ல தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளையை தோன்று கலர் இருக்குல்ல அதை போட்டுருங்க ஆமாம் இந்த கருப்பை மட்டும் வேணால் கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்புறம் ஆனால் இங்கே அதிகமாகலாம் சொன்னார் ஆனால் நிறைய பணிகள் இருக்கும் டென்ஷனாக இருப்பார் இன்றைக்கி அரசியல்வாதிலே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான் அரசு தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவராக ஜாலியாக இருக்கார் ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதில்ல அவங்க டென்ஷன் ஆவாங்க அவனை பிடிப்புமா இவரை பிடிப்புமா இந்த கட்சி ஆளை பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும் ஓட்டு கணக்கெலாம் போட்டு மண்டித்து அவ்வளோ நடக்கும் டென்ஷன் இருக்கும் தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் அனசீமான் தான் ஏன்னா அவர் கவலையே கவலைப்படுறதில்ல நீ கூப்பிட்டாலும் வரமாட்டேன் நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன் என்ன டென்ஷன் அதனால் அண்ணன் டென்ஷனாக இருப்பார் பரவாயில்லை பார்க்கலாம் இங்கே பில்ட் பண்ணாதீங்க தனிமானண்ணே அண்ணன் ரிலாக்ஸாக இருக்காருங்க அவருக்கு ரிலாக்ஸ் ஆகிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான் ஒரு நம்ம தங்கர் பச்சன் ஆடி பேசிக்கு வந்தீங்க வீடியோலாம் பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்த வீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது அவ்வளோ ரிலீஃபாக இருக்குது அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக வந்திருக்காங்க ஆனால் நீங்கள் அடிக்கடி வாங்க இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் ஒரு எனர்ஜி ஏற்றிக்குங்க இங்கே என்ன தான் நீங்கள் யார் செல் போனால் கூட தான் உங்களுடைய தாய் வீடு மாதிரி அண்ணன் அது மறக்காமல் வந்துக்கிட்டு இருக்காரு அப்புறம் தேவானி மேடம் அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகைகளே அவங்க தான் சகலவலாக வள்ளி ஏற்பட்டதில் போயிருக்காங்க அப்படியே நடித்தாங்க அப்புறம் கொஞ்ச நேரம் டீச்சராக இருந்தாங்க இது சம்பளத்துக்கு இல்லை ஆத்ம திருப்திக்கு நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும் அது ஒரு திருப்தி அங்கே இருந்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க இதெல்லாம் பரவாயில்ல ஏக்க சங்கத்தில் உறுப்பினராகாமல் டேரக்ட் பண்ணிட்டாங்க நானும் படம் பண்ணிட்டாங்க நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன் சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிடணும் ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உற்பத்தி கம்மியாக இருக்காங்க ஆமாம் அதனால் நீங்கள் வந்துடுங்க அவங்க பாருங்கள் கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க குறும்படம் டக்குன்னு பண்ணிருக்கல அதையும் முறையாக பண்ணணும்ட்டு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க இதில் கொஞ்சம் யோசிக்கணும் ஏன்னா இப்போலாம் பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம் இப்போ நடிக்கலாம் நாலு உடம்பு பண்ணிவிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க உங்களுக்கு ஏதாவது ஐம்பது எத்தனை விடமா மேடம் ஐம்பது விடமா நடிச்சிது இது வரைக்கும் ராதிகுமார் சார் கணக்கு சொல்லுங்க சார் ஆ ஆ ஓகே இப்போ நைன்ட்டி நைன் சூப்பர் இதுதான் புரிசுங்க கரெக்டாக இருக்கலாம் ராஜகுமார் சார் கணக்கு கரெக்டா கணக்கு வச்சிருக்காரு ஆமா ஓகே ஓகே அது குரு அது குருது அர்ச்சனை அது ஆமா குருது அர்ச்சனை வந்து நூறு அளவு மேடம் அங்கே பண்ணிருக்கேன் நூறு கூட பண்ணிட்டாங்க இதுவே டேஸ் பண்றதுக்கான அனுபவம் வந்திருக்கும் பண்ணல வீட்லேயே ஒரு டேரக்டர் இருக்காரு அவர்கிட்ட டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம் அங்கே உசராயிட்டாங்க வேணா உசராயிட்டாங்க நம்ம முறையாக டேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரசாத் பிள்ளையே டேரக்ட் சங்க படித்து சர்டிஃபிகேட் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்புல பார்த்து நானும் பார்த்தேன் அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல வீட்டுக்கூட பார்க்கல ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோங்க என்ன ரசிகர் நாங்க ஆமாம் அதனால் இங்கே டேரக்டர் ஆகிருக்காங்க அண்ணா மறைக்காதீங்கண்ணே நான் வரும்போது என்ன பிரச்சனையே வரேன் இங்கே போத்தாலும் நமக்கு ஒரு ராசி இருக்கு ஆமா அப்பதான் குறுக்கு போவாங்க கை மேலாங்க இந்த யாரும் சொன்னாங்க நிறைய ஆட்டி பசங்களுக்கு போவோம் நடிக்கிற கதாநாயக வரமாட்டாங்க சம்பளம் அங்க அவங்க வரமாட்டாங்க சம்பந்தளம் நாங்க வருவோம் இது எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு தொழில் முறை பச்சு கூட தொழில் முறை பச்சு கூட ஆனா இன்னைக்கு தேவயணி மேடம் இந்த பதில் நடிச்சிருக்காங்க அவங்களவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம் பேசலாம் சப்போர்ட் பண்ணலாம் ஆனால் இதில் பாதி வீப்புளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க காலையில் முதல் போனேன் அவங்க போனது எனக்கு சார் மறந்து தாங்க சார் ஓகே செல்மணி சார் வராரு அவங்க வராரு ஓகே அங்கேயே வா கொடுத்துறேன் சார் நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு அதான் நான் பெப்சிக்கு வந்தது அதனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதோடு ஒதுங்கிறாமல் அவளுக்கு இன்வால்வ்மெண்ட்டு இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த நூறுன்று மேடம் நீ இரநூறுலாம் தாண்டிடுவீங்க தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம் சாதிக்கலாம் அது வேணும் அப்புறம் இந்த படம் நிழப்புடை இது ஒரு ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு அதை போக முடியாது ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம் ரொம்ப மிக மிக தேவையான படம் பேரண்ட்ஸு குழந்த குழந்தைய வளர்த்து வர்றது வேற குழந்தை வளர்ப்பு வேற பணக்கார இருப்பாங்க கொடிசிலாக இருப்பாங்க அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துடுவாங்க படிக்க வைப்பாங்க லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டினு படிக்க வைப்பாங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டு லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க இதெல்லாம் குழந்தைய வளர்த்து விடுறது வளர்ப்புங்கிறது என்ன அது இருக்கா அன்னைக்கு வளர்ப்பே இல்லை இன்னைக்கு அதை சொல்கிறதா இந்த நிழற்குடை குழந்தைய பெற்றால் மட்டும் பார்த்து அது வளர்க்கணும் நம்மளை சார்ந்துருக்கணும் குழந்தை அது அதை விளையாடி அது மழலை ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குது மாதிரி ப்ளேஸ்கூல இருக்கு பிளேஸ்குள்ளே விட்டுருவோம் குடி காலை விட்டு மதியந்தான் வர்றதுக்கு எங்கே பேரண்ட்ஸ்ட் இருக்குது அதுக்கு வரும்போது ஸ்கூலுக்கு போயிட்டால் படிப்பு படிப்பு காலைல போடுறது சாய்ந்தரம் தான் வர்றது இப்போ நைட்டு வர்ற நிறைய ஹோம்ஒர்க் இப்போ நிறைய பாரம் கல்வி பாரம் இங்கே குழந்தைகிட்டா பேரண்ட்ஸு ஸ்பென்ட் பண்ணுறதுக்கு டைம் இப்போ இல்லை இப்போ இதுதான் இந்த படம் சொல்லுது குழந்தைய வளர்த்துவது வேற வளர்க்குறது வளர்க்கணும்னா வளர்க்குறது என்ன குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குங்கிறாங்களே என்ன சொல்கிறாங்கப்பா குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குன்னா அந்த தாய் தப்பு பொறுப்பாக ஒழுக்கமாக நல்லபடியாக குழந்தை வளர்த்துக்கான அர்த்தம் அது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வரணும் இது ஒரு ஷார்ட்டு அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க குளிக்க வச்சு துண்டை கட்டப்போகு அது ஆசைப்படும் அந்த குழந்தை பெண் குழந்த அந்த ஜட்டியை கட்டப்போம் நோ அப்படின்ட்டு துண்டை கட்டுவாங்க அதுதான் வளர்ப்பு டக்குன்னு ஜட்டி குழந்தை க கட்டக்கூடாது அப்போ அந்த துண்டை கட்டுவாங்க இது ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தை நல்ல விஷயம் தொழில் சொல்லி கொடுக்கணும் அது இன்னைக்கு இல்லை கேத்துட்டா போதும் ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் பிளேஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் ஸ்கூலுக்கு பீஸ் கட்டினா போதும் வெளிநாட்டு படிக்க அடி அனுப்பி வச்சிட்டா போதும் அரவணைங்க அன்பை காட்டணும் இந்த நல்ல விஷயத்தை இன்றைக்கி அது இல்லைங்கிறத இன்னைக்கு இல்லை அது சுத்தமாக நிறைய இடத்த காணாம போச்சு இது நம்ம வளர்ப்புங்கிறது நமக்கு இல்லை அதோட லைஃபுக்கு அதோடய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒழுங்கறதான் அது நாளைக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் ஏன்னா எதுவும் அது தெரியாது தப்பு தப்புலாம் தெரியாது எந்த ஒரு குற்றம்லாம் அது தெரியாது அப்படி வளர்ந்துருங்க அதை தான் இந்த நிலக்கூடை நல்ல படம் இது மக்களுக்கு வேண்டிய படம் இது இப்போ தேவையான படம் இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும் சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையும் சொல்ல படங்கள்லாம் ஓடுது அதுக்கு உங்களே இப்போ மீடியாக்கெலாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க உங்கள் சப்போர்ட்டில் நிறைய படங்களை வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த படத்தையும் வெற்றி ஆடுங்கள் மக்களாகிய அனைவரும் தேர்டல பார்த்து இந்த படத்தை வெற்றியாக்கும் நன்றி வணக்கம்